வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, அனைத்து நண்பர்களுக்கும் நம்முடைய இன்றைய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று தைப்பூசம், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். முருகப்பெருமான் பார்வதி தேவி தாயாரிடம் ஞானவேலை பெற்றுக்கொண்ட நாள் இது. இந்த பூச நட்சத்திரத்தில் பார்வதி தேவி தாயாரினுடைய அருளால் ஞானவேலை பெற்றுக்கொண்டார் முருகப்பெருமான். ஞானவேல், வீரவேல், சக்திவேல், வெற்றிவேல், இன்னும் நிறைய பேர் இருக்கு. இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த, உலகத்திலேயே மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு வீரவேல், வெற்றிவேல், ஞானவேல், அது முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி தாயார் தந்தருளிய நாள் இது. இந்த பூச நட்சத்திரத்தில் தை மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி இது. இந்த பௌர்ணமி நாளில் தாயார் கொடுத்தது. சரி, அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த விஷயத்துக்காக மட்டும் இந்த வீடியோ இல்லை, இன்னும் சில விஷயங்கள் பேசுகிறதுக்காக தான் இந்த வீடியோ. நண்பர்களே, காலையில் வீடியோ போட முடியல, அதனால் இப்போ ஈவினிங் வீடியோ நான் மேக் பண்ணிகிட்ருக்கிறேன். முடிஞ்சால் நான் இப்போவே அப்லோடு பண்ணிடுறேன். ஏன்னா இன்றைக்கே இதை அப்லோடு பண்ணால் தான் இந்த தைப்பூச திருநாள் உண்டான வீடியோவாக இருக்கும் இது. அதனால் இந்த தைப்பூசத்தை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப நேரமாகும். அதனுடைய வரலாறு, எதற்காக இந்த ஞான வேலை பார்வதி தேவி தாயார் முருகப்பெருமானுக்கு அருளினார் அப்படின்றதெல்லாம் பற்றி பேசணுன்னா ரொம்ப பெரிய ஸ்டோரியாக போகும். சூரர்களை கொல்லுவதற்கு தான், அதாவது சூரர்களை வேறு அறுப்பதற்கு தான் இந்த வேலை தாயார் முருகப்பெருமானுக்கு கொடுத்தார். முக்கியமாக 3 சூரர்கள். அதனால் இந்த கதையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெருசாக போகும், வேண்டாம், போதும். இன்னொரு நாள் நம்ம இதை பற்றி பேசுவோம். வேறு என்ன விஷயம் அப்படின்னா நண்பர்களே, இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்முடைய ஒரு கோழி, ரொம்ப முக்கியமான கோழிங்க அது, அதுக்கு பேர் வந்து பிக் யாக்குத் அப்படின்னு வச்சுருப்பாங்க. பிக் யாக்குத் கோழி கிட்டத்தட்ட ஒரு 6 வயசு ஆகும் அந்த கோழிக்கு, 6 வயசாகும். அந்த கோழியை நாய் கடிச்சிருச்சு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. 3 நாளாக 4 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன், 3 நாள் நினைக்கிறேன்.
ஃபுல்லாகவே அங்கே உடம்பு ஃபுல்லாகவே கடிச்சு ரொம்ப கொடூரமாக கடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. தலையிலையும் கழுத்துலேயும் மட்டும் கடிக்கலை, மீதி எல்லா இடத்துலையுமே கடித்து ஃபுல்லாகவே கிழிச்சு கடிச்சு பராண்டிடுச்சு. கோழி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோவுக்கு மேலே இருக்கும், 5-6 கிலோ இருக்கும் வெயிட். 5 கிலோ கம்பல்சரி, 5 கிலோ கம்மி இருக்காது. அவ்வளோ பெரிய கோழி. பேரே பிக் யாக்குத், ரொம்ப டாப் கிளாஸான கோழி. அந்த கோழிக்கிட்ட வந்து டப்னி பார்த்தவங்களுக்கு தெரியும் அந்த கோழி எப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு ஷாட் அல்லது ரெண்டாவது ஷாட்டு கோழி ஓடிடணும். அது எந்த மாதிரி கோழியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய லைன் கோழியாக இருக்கட்டும், ஒரு ஷாட்டு இல்லை ரெண்டு ஷாட்டுக்கு ஓடி போயிடணும், இல்லை கீழே விழுந்து போயிடணும். அந்த மாதிரி அவ்வளோ நல்ல கோழி வச்சுருந்தேன். அது இப்போ நாய் கடித்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். அதைத்தான் இந்த வீடியோவில் சொல்கிறதுக்காக. அந்த கோழிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிவிட்டு இப்போ நான் என் தம்பிக்கு அந்த வீடியோ எடுத்து அனுப்பிவிட்டேன். அந்த வீடியோவை என் தம்பிக்கு நான் அனுப்பிவிட்டேன். சரி, அப்போ தான் ஒரு யோசனை வந்துச்சு, இதை வந்து நம்முடைய நண்பர்களுக்கு தெரிவிக்கலாம். ஏன்னா நாய் கடித்தாவே கோழிகளோ சேவல்களோ இறந்து போயிடுதுன்னு தான் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. சும்மா அந்த ஒரு ரெண்டு பல்லில் கடித்து கிழிச்சிருச்சுனாவே அதோட விஷம் ஏறி கோழி வந்து இறந்து போயிடுது, காப்பாற்ற முடியறதில்லைன்னு தான் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அந்த கோழியை வீடியோ எடுத்திருக்கிறேன் நான். அந்த வீடியோ நான் இதில் வந்து மெர்ஜ் பண்ணி விட்றேன் பாருங்கள். எவ்வளவு கண்டம் பண்ணியிருக்கு கோழின்ட்டு. உடம்பு ஃபுல்லாகவே கிழிச்சு கடிச்சு பிராண்டிடுச்சு. ஃபுல்லாக தையல் தான், எங்கே பார்த்தாலுமே ஃபுல்லாக தையல் தான். அவ்வளோ தையல் போட்டிருக்கிறேன் கோழிக்கு. நான் வந்து பார்த்ததுக்கப்புறம் அதை நானே அதுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக தையல்லாம் போட்டு அதுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி அந்த விஷ முறிவு மருந்து கொடுத்து அதுக்கப்புறமா தையலெல்லாம் போட்டு அதுக்கு டாபிக் ஒரு ஸ்ப்ரே எல்லாம் பண்ணிவிட்டு, ஏன்னா அது பக்கத்தில் ஈ வந்து உட்காரும் நிறைய, ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாகவே கிழிச்சி ரத்தமாயிடுச்சு கோழி, ரொம்ப கண்டமாயிடுச்சு. இப்போ அப்படியே விட்டுட்டோம்னா, தையல் போட்டு அப்படியே விட்டோம்னா ஃபுல்லாக ஈ எறும்பு அது இதெல்லாம் வந்து உட்காந்து கோழியை நாசம் பண்ணிவிடும். அதனால் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் டாபிக் ஒரு ஸ்ப்ரே ஃபுல்லாக கோழி உடம்பு ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு விட்டுட்டேன். பர்ஃபெக்டாக தீனியும் தண்ணியும் வச்சு கூண்டுக்குள்ளே போட்டு மூடி வச்சிடணும், அவ்வளோதான். அது சாப்பிட்லன்னா நம்ம தீனி ஊட்டணும். ஆனால் சாப்பிட்டுக்குச்சு. ஏன்னா இந்த பக்கம் இந்த இடத்துல அதுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அதனால் சாப்பிட்டுருச்சு. இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது, அது நல்லா இருக்குது கோழி. அதை தான் உங்களுக்கு வீடியோவில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வீடியோ இதோட மெர்ஜ் பண்ணுறேன். நண்பர்களே, எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளால் காப்பாற்ற முடியும். அதுக்கு ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் நான் கொடுத்தேன் பண்ணேன் அப்படின்றத வந்து நம்ம ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடலாம். ஒரு வீடியோவில் என்னென்ன மெடிசன் கொடுத்தேன், எப்படி அதை கரெக்டாக ரெடி பண்ணேன் அப்படின்றத கூட ஒரு வீடியோவை நம்ம எடுத்து பண்ணலாம். ஆனால் அந்த வீடியோ வந்து நம்முடைய மெம்பர்ஷிப்புக்கு தான் வரும்.
மெம்பர்ஷிப்பில் இருக்கிறாங்கள, ஜாயின் பட்டனை அழுத்தி ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி உள்ளே வந்து மெம்பர்ஷிப்பாக இருக்கிறாங்கல்ல, அந்த நண்பர்களுக்கு மட்டும் போய் சேர்ற மாதிரி ஒரு வீடியோ நம்ம மேக் பண்ணி போடலாம். அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து எல்லாரும் நல்லவன்னு நினச்சிக்கணும். நம்ம எல்லாருக்குமே பொதுவாகவே வேறு லெவல் விஷயங்கள்லாம் சொல்லிட்டேன் நான். எவ்வளவோ விஷயங்கள் யாருமே இந்த சேவல் கலையில் சொல்லாத விஷயங்களெல்லாம், நுணுக்கமான விஷயங்களெல்லாம் நான் சாதாரணமாக சொல்லிட்டேன். அது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்றத நான் ஒரு கொஞ்ச காலத்தில் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எந்த விஷயத்தை நம்ம மறைமுகமாக வச்சு பயன்படுத்தணுமோ அந்த விஷயத்தை நம்ம மறைமுகமாக வச்சு பயன்படுத்தணும்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குருநாதர் அப்படின்னா அவருக்குன்னு சில விஷயங்களை வச்சுக்குவார். அது வந்து மூலிகை வைத்தியராக இருக்கட்டும், அல்லது எந்த டாக்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு கராத்தே மாஸ்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், ஏதோ ஒன்றுங்க இந்த சேவல் கலையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எடுத்த உடனே குருநாதர்னு சேவல் கலையை பற்றி பேசுகிறான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒரு சிலர் அப்படி இல்லை, நான் பல்வேறு விஷயங்களில் குருநாதராக இருக்கின்றேன். புரியுதா? அந்த சேவல் கலையில் மட்டும் இல்லை, நான் ஒரு தற்காப்பு கலை ஆசான், அது போக நான் ஒரு ஆசிரியர். இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது, அது இப்போதைக்கு வெளிப்படுத்த தேவையில்லை. அதுக்கு நேரம் காலம் வரும் பொழுது அதையும் நான் வெளிப்படுத்துகிறேன். மாந்திரீக தாந்திரீகம் அப்படின்ற விஷயத்துலேயும் நமக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அது இப்போதைக்கு வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது வேண்டாம். அது நேரம் காலம் கூடி வரணும். கடவுள் நம்மளுக்கு சொல்லணும், டேய் இப்போ நீ வெளியில் சொல்கிறா, நீ எவ்வளோ பேரை உன்னால் காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றுறான்னு கடவுள் நம்மளுக்கு அந்த அருள் கொடுத்தாருன்னா, அந்த டைம் சொன்னார்னா அதுக்கப்புறமா நான் அதையும் நான் வெளிப்படுத்திடுவேன். ஏன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் என்கிட்ட இருக்குது, சும்மா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அதனால் நண்பர்களே, அந்த நாய் கடித்த கோழியை நம்ம காப்பாற்றி ரெடி பண்ணி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து நான் வச்சுருக்கிறேன். அந்த வீடியோ இது கூட மெர்ஜ் பண்ணுற பாருங்கள். அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் என்னன்றதை ஒரு வீடியோவாக எடுத்து நான் வீடியோவில் சொல்கிறேன். சொல்லிவிட்டு அதை வந்து நம்ம மெம்பர்ஷிப் மட்டும் பார்க்குற மாதிரியான பதிவில் நம்ம போட்டு விட்டுறலாம். அதுதான் கரெக்டாக இருக்கும். அதுதான் கரெக்டாக இருக்கும். சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை முருகப்பெருமானினுடைய ஆசியோடு அருளோடு தைப்பூச திருநாளை எல்லாருமே கண்டிப்பாக நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
பாருங்க கண்ணா, இதுதான் நம்ம பிக்கா குத் கோழியே நாய் கடிச்சது இதே தான். பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக தையல் தான், தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக தையல் தான் பாருங்க முதுகு மேலே. அதே மாதிரி பாருங்கள், இந்த கை எடுத்து கையெடுத்து பிடி அப்படி. இங்கே பாருங்க, விட்டுறாத கோழி, கீழே கையை வச்சு பிடி, இங்கே கையை வச்சு பிடி, இந்த காமி வெளிச்சத்தில் ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே பாருங்கள், இது ஃபுல்லாகவே கடிச்சிருச்சு கோழி. இது இங்கே தையல், இந்த கையில் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தையல் தான். நல்லா தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக தையல் தான். பாருங்கள், இது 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 எல்லாம் தையல் பாருங்கள், இது வரைக்கும் தையல் ஃபுல்லாகவே கடிச்சிருச்சு நாய். பாருங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், ரெக்கைக்கு உள்ளே இங்கே பாருங்கள் எப்படி தெரியுது, எல்லாம் நாய் கடிச்சிட்டு தான். அது கொஞ்சம் உள்பக்கமும் கடிச்சுனுக்குது, அது எடுக்க முடியாது வீடியோ, காலுக்கு நடுவில் பாருங்க இவ்வளோ கடிச்சிருச்சுக்கண்ணே. இவ்வளோ பெரிய கோழி, கிட்டத்தட்ட 5-6 கிலோ வரும் வெயிட், பெரிய கோழி. இவ்வளோ பெரிய கோழியவை நாய் கடிச்சு என்னமோ கடவுள் அருளில் அதை தலைக்கிட்ட அந்த கழுத்துக்கிட்ட மட்டும் கடிக்கலை. அதனால் முடியாது. அப்போவே நான் வந்து இன்ஜெக்ஷனு, அதுக்குண்டான மருந்து, விஷமுறிவு மருந்து இதெல்லாம் கொடுத்து தையல் கையில் போட்டு அந்த டாபிக் எல்லாம் அடிச்சு விட்டு எவ்வளோ சிரமப்பட்டு கோழியை காப்பாற்றினோம். சரி சரி, எடுத்துன்னு அதுலேயே போட்டுரு, குண்டில் போட்டு பாருங்க. எடுத்துமா அந்த குண்டில் போட்டு போட்டு அது மூடிடு, விடு அதில். அப்படி விட்ரு, மேலே துணியை போட்டு மூடு. துணி போட்டு மூடு.